கோவையில் விடுதியில் தங்கி படிக்கும் மாணவிகளை தவறாக வழிநடத்தியதாக எழுந்த புகாரை அடுத்து விடுதி காப்பாளரையும் விடுதி உரிமையாளரையும் தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். இது குறித்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
கோவை பீளமேடு ஹோப் காலேஜ் பகுதியில் தர்ஷனா என்ற பெண்கள் தங்கும் விடுதி உள்ளது. இந்த விடுதியில் கல்லூரி மாணவிகள், வேலைக்கு செல்லும் பெண்கள் என நூற்று எண்பது பேர் தங்கியுள்ளனர். பீளமேட்டை சேர்ந்த ஜெகநாதன் என்பவருக்கு சொந்தமான இந்த விடுதியில் காப்பாளராக புனிதா என்பவர் இருந்து வருகிறார். இந்நிலையில் இந்த விடுதியில் உள்ள கல்லூரி மாணவியர் சிலரை கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு புனிதா பிறந்தநாள் பார்ட்டி என கூறி டவுன்ஹால் பகுதியில் உள்ள பார் வசதியுடன் கூடிய உணவகத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். அங்கு மாணவியரை மது அருந்த வைத்ததாக கூறப்படுகிறது. மேலும் விடுதி காப்பாளர் புனிதா மாணவிகளை தவறாக வழிநடத்த வற்புறுத்தியதாகவும் இந்த விடுதியின் உரிமையாளர் ஜெகநாதன் மாணவிகளிடம் ஆபாசமாக நடக்க முயற்சிப்பதாகவும் புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக மாணவிகள் எந்தவொரு புகாரும் அளிக்காத நிலையில் ஜனநாயக மாதர் சங்கத்தினர் விடுதி மாணவிகளிடம் இதுகுறித்து பேசியுள்ளனர். இதில் மாணவிகளை புனிதா தவறான பாதைக்கு அழைத்து செல்ல முயற்சித்தது தெரியவந்தது.
ஜெகநாதன் வந்து அந்த ஓனர் வந்து அங்கே இருந்திருக்கிறார் ரூமில். அவர் வந்து ட்ரெஸ் இல்லாமல் இருந்திருக்கிறாரு. அப்போ வந்து இந்த பெண்களை வந்து போனதையும் வெளியே வந்துட்டாங்க. வரும்போது வந்து இல்லை நீங்கள் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவரை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் அது மாதிரி பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு வந்து மாத கட்டணம் வந்து இல்லை, நீங்கள் வந்து எவ்வளோ வருஷம் இங்கே இருக்கிறீங்களோ எல்லாம் ஃப்ரீயாக நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த பெண்கள் வந்து அதை வந்து வேண்டாம். அப்புறம் பாலியல் தொல்லை வந்து கொடுத்துருக்குறாங்க அந்த பெண்ணுக்கு மட்டும்.
இவ்விவகாரம் தொடர்பாக அறிந்த விடுதி அருகே உள்ள பூக்கடைக்காரர் ராஜேந்திரன் பீளமேடு காவல் நிலையத்தில் இதுகுறித்து புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் தனியார் விடுதி காப்பாளர் புனிதா மீதும் விடுதி உரிமையாளர் ஜெகநாதன் மீதும் பெண்களுக்கு எதிராக துன்புறுத்தல் மற்றும் கொலை மிரட்டல் என இரு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தலைமறைவாக உள்ள இருவரையும் பிடிக்க மூன்று தனிப்படை அமைத்து காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
கோவை மாநகரம் என்பது ஒரு வளர்ந்து வரக்கூடிய மாநகரம். அது கல்வியிலும் சரி தொழிலையும் சரி ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கக்கூடிய மாநகரமாக இந்த மாநகரம் இருக்குது. பெண்கள் மீதான குற்றங்களும் அதிகரிச்சுட்டு வருது. வேலைக்காக கல்விக்காக இந்த மாவட்டத்தில் வரக்கூடிய வரக்கூடிய இளம் பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ அந்த பெண்களுக்கு போகக்கூடிய இடம் எதுவாக இருக்குன்னா இந்த மாதிரியான மகளிர் விடுதிகள். ஆனால் இந்த மகளிர் விடுதிகளுக்கு வந்து எந்த விதமான வரைமுறையும் இல்லாத ஒரு சூழல் என்பது இருக்குது.
இதுகுறித்து விடுதியில் உள்ள பெண்களிடம் பேசியபோது இந்த சம்பவத்தால் பாதிக்கும் மேற்பட்டோர் வேறு விடுதிக்கு சென்றுவிட்டதாகவும் இங்குள்ள மாணவிகள் வேறு விடுதிக்கு செல்ல இடம் கிடைக்காமல் சிரமப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தனர். பேராசிரியை நிர்மலாதேவி விவகாரம் ஓய்ந்துள்ள நிலையில் தற்பொழுது கோவையில் விடுதி காப்பாளர் புனிதா மாணவிகளை தவறாக வழிநடத்திய விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. Shirley, News seven Tamil, Kovai.